உன்னை காதலித்து பல வருடங்கள் உருண்டோடி போய்விட்டது. நான் பேசும்போது நீ மௌனமாக இருந்த நாட்களும் உண்டு. நான் சிரிக்கும் போது நீ கோபித்த காலங்களும் உண்டு. நான் உன்னை நெருங்கும் போது நீ விலகிய நொடிகளும் உண்டு. நீ பேசிய வார்த்தைகள் என் இதயத்தை கிழித்ததும் உண்டு. எல்லாவற்றையும் சகித்து கொண்டேன், பிரிவை தாங்கும் வலிமை இல்லை என்பதனால். ஆனால் இன்று ஏன் இந்த தனிமை? அதில் என்ன இனிமை? எதற்காக இவ்வாழ்வு? ஏங்கி தவிக்கும் இப்பிறப்பு. அன்பாக அருகில் வந்து என் ஆசையை தூண்டிவிட்டாய். அணைக்கும் போது அருகில் வந்து அவ்வப்போது தீண்டிச் சென்றாய். நினைத்து நினைத்து ஏங்க வைத்தாய். கனவில் உன்னை சுமக்க வைத்தாய். நிமிடத்துக்கு நிமிடம் தவிக்கின்றேன். உன் நினைவால் நானும் வாடுகின்றேன். காயப்பட்ட என் இதயத்தை கண்ணீர் கொண்டு கழுவுகின்றேன். கண்ணீர் வருவதை மறைக்கத்தானே புன்னகைத்து மகிழ்கின்றேன். ஆயிரம் உறவுகள் இருந்தும் யாரும் இல்லாத அனாதை நான். எல்லா வழிகளும் இருந்தும் ஏங்கி நிற்கும் பாவி நான். வாழ்ந்திடலாம் ஒரு நாள் என்று காலத்தை கடத்துகின்றேன். உன்னை கட்டிடலாம் ஒரு நாள் என்று காத்துத்தான் கிடக்கின்றேன். என்ன செய்ய தனிமையிலே தள்ளாடி நிற்கின்றேன். காத்திருந்து காத்திருந்து கனவோடு வாடுகின்றேன். கைபேசியை மட்டும்தான் தட்டிக்கொண்டு தூங்குகின்றேன். தவறிருந்தால் மன்னித்து விடு, தனிமை மட்டுமே விலகிவிடு. ஏன் இந்த தனிமை? என் வாழ்வில் எல்லாமே வெறுமை. நன்றி. நான் உங்கள் Manalaaru Siva.